ஸ்ரீ காகபுஜண்டரின் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும் பாடல் அறுபத்தொம்போது. தெய்வ ரூபம். காணுவது ஏதென்றால் தெய்வ ரூபம் கணக்கெழுதி முடியாது சொல்லி வாரேன். பூணுங்கான் நம் மனதில் அறிவு தன்னில் புகழ் கருத்தில் யூகமிடும் புலன்களோடோ காணுங்கான் யோக நெறி வாசியோடோ புலனற்றா தன்னெஞ்சம் சமமாம் பார்வை. மேலுங்கான் இத்தாதி முறைகளோடு தூண்டிலகப்பட்ட மீன் தொங்கும் போலே. காணும் அது எதுவென்றால் மெய்ப்பொருள் எனும் தெய்வ உருவம். அதனால் அடையும் பயன்களை கணக்கெழுதி சொல்ல முடியாது. அதனை நான் ஒவ்வொன்றாக சொல்லி வருகிறேன். அது நம் மனதில்தான் பொருந்தி இருப்பதை காணப்பா. அது ஒன்றான அறிவாக நம்முள் உள்ளது. அதனால் உன் புகழ் ஓங்கும், உன் கருத்துக்களில் யூகம் பெருகும், ஐம்புலன்களின் கொத்தம் அடங்கும். பார்ப்பதையே பார்த்து யோக நெறியில் நின்றால் வாசி தானாகவே ஓடும். புலன்களை வென்றோர்கள் நெஞ்சமே இன்ப துன்பத்தையும் உலகில் உள்ள யாவையையும் சமமாக பார்க்கும். ஆதியை அறிந்து பார்த்தால் யோக ஞான முறைகளின் உண்மை யாவும் தோன்றி புலப்படும். அது உன் உடம்பில் தூண்டில் அகப்பட்ட மீன் போல துள்ளிக் கொண்டிருக்கும். அன்பே சிவம், அன்பே சிவம்.